அஸ்ஸலாமு அலைக்கும், ஐபோன் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஜெம் டிவி ஊடாக எங்களோட புத்தளத்தில் அஸ்ஃபி அஸ்ஃபி பிரதர் லொஃப்டை விசிட் பண்ணிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஃபி பிரதர்.
இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஃபி பிரதர், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களோட உங்களை பற்றி ஒரு எங்களுக்கு ஒரு உங்களோட இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க உங்களை பற்றி.
ஜெம் டிவி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அஸ்பி புத்தளம் Prince Loft. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், கருவாட்டு பிஸ்னஸ். விருப்பத்துக்குரிய ஒரு பொழுதுபோக்காக இந்த ரேசிங் ஹோமரை வளர்க்குறேன்.
அஸ்ஃபி பிரதர், நீங்கள் வந்து சாதாரணமாக எவ்வளோ காலமாக இந்த புறா ஃபீல்டில் இருக்கிறீங்க?
நான் வந்து உண்மையை சொல்லணும்டா, பிறந்ததுலேருந்து எனக்கு புறாண்டாயில பிடிக்காத சாமா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு ஃபஸ்ட்டுக்கு ஷோ ஐட்டத்துக்கு தான் வந்தேன். அதுக்கப்புறம் ஷோ ஐட்டத்தில் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு அழைக்கிறாரு, உங்களை கேள்வி கேட்டு நிற்கிறார் மன்சூர் நிசாமின்னு. அவர் மூலமாக ரேசிங் ஹோமருக்கு இப்போ ஒரு மூணு வருஷமாக வந்து அவர் அல்லாட உதவியும் அவரோட சப்போர்ட்டாலையும் நின்று எடுக்கிற லெவலுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் அளவு வளர்ந்திக்கிறேன். ஜிசாக்கல்லா.
அஸ்ஃபி பிரதர், நீங்கள் சொல்லுங்கள், இப்போ சாதாரணமாக நீங்கள் எவ்வளோ காலமாக ரேஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி கிளப்ஸ் எல்லாம் நீங்கள் ரேஸ் பண்ணிக்கிறீங்க, எப்படியான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறீங்க, அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் வேறு நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
நான் வந்து ரெண்டு ரெண்டரை வருஷமாக ரேஸ் பண்ணுறேன். முதல்ல ரேஸ் பண்ணினேன் எங்களை Puttalam racing pigeon association P R P. அதில் பண்ணி எந்த ஒரு பிளேஸ்மெண்ட்டுமே இல்லை முதலாவது ரேஸில். அதுக்கு பிறகு வந்து மாறி பிஆர்பிஏ பரந்தனில் ஒரு ரேஸ் வச்சாங்க, அதில் ஒரு பிளேஸ்மெண்ட் ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு நிசாமி பிரதர்கிட்ட போயிட்டு அவர் மூலமாக சோதரர் அஸ்லம் சஜாட்ட போயிட்டு புறா எடுத்துக்கின்னு வந்து அதுவில் ப்ரீட் பண்ணி நிசாமி பிரதர் உங்கள்கிட்டையும் புறா எடுத்து அதுவை தான் இப்போ பறந்து இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் கடைசியாக நடந்த slrpf ரேஸில் திருப்திகரமான பிளேஸ்மெண்ட்டை தந்திக்குது.
நீங்கள் என்ன மாதிரியான ரேஸுக்கு என்ன மாதிரியான பிளட் லைன்ஸை யூஸ் பண்ணணும்னு உங்கள்கிட்ட என்ன மாதிரி ஐடியா இருக்குதா? நீங்கள் என்னென்ன பிளட் லைன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க ரேசஸுக்கு, அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள்.
பிளட் லைன்னு சொன்னால் பெருசாக எனக்கு புறாவை பற்றி விளங்காது. ஆனால் இப்போ ஹார்ட் ரேஸுக்குன்ட்டு ரெண்டு மூணு புறா இருக்குது, எவரேஜான ரேஸுக்குன்னு ரெண்டு மூணு புறா இருக்குது. அந்த குறிப்பிட்ட புறா வச்சு தான் செஞ்சு நிற்கிறேன். முக்கியமாக எவரேஜான ரேஸில் எல்லா புறாவும் பறந்துடும். அந்த ஹார்ட் ரேஸில் வந்து எல்லா புறாவும் பறக்காது. ஹார்ட் ரேஸுக்கு பிளிக்ஸம்ங்கிற ஒரு புறா வந்து கெபிட புறா, அதோட உரிமையாளர் நீங்கள் தான். உங்கள்கிட்ட வாங்கின அந்த புறா வச்சும் இன்னும் கெனிமல்ட ஒரு புறா இருக்கு. எங்களோட மச்சான் என்எஸ்பி மேனேஜர் ஆகிறார். அவர் அவர் ரேஸ் பண்ணி ஏஸ் பேட்டில் முதலாவது வந்த புறா, அது வெண்டை புறா. அது ரெண்டையும் கலந்து ரேஸ் அடிச்சுக்கு நிற்கிறேன். ஹார்ட் ரேஸில் அல்ஹம்துலில்லாஹ் சக்ஸஸாகவே தந்துக்கு நிற்கிறேன்.
நீங்கள் சாதாரண ஒரு ரேஸுக்கு எத்தனை பேட்ஸ் வந்து ரெடி பண்ணுறீங்க, ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எத்தனை ரேஸ், எத்தனை பேட்டில் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை பேட்டில் நீங்கள் ரேஸை முடிச்சு கொள்றீங்க?
இல்லை என்னண்டா இந்த முறை வந்து ரொம்பவே குறைவான புறாக்கள் தான் போனது. இந்த முறை பத்து புறாவில் தான் ரேஸ் அடிக்க தொடங்கினேன். முதல் ரேஸ் வந்தது கண்டி லிபரேஷன். அதில் துரதிருஷ்டவசமாக இந்த மழை கிளைமேட் மாறி அஞ்சு புறா தான் வந்தது. அஞ்சு புறா மிஸ் ஆயிடுச்சு. அப்போ இந்த கடைசி நடந்த யங் பேர்ட் slrpf ரேஸுக்கு அந்த அஞ்சையும் வச்சு தான் ரேஸ் அடித்து அல்ஹம்துலில்லாஹ் செம்பியனில் எட்டாவது இருக்குது. அந்த அஞ்சு புறாவும் இப்போ லெஃப்ட்லேயும் நிற்கிது. அது சொல்லி சந்தோஷம். ஆனால் இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஒரு இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள ஒரு புறாவை பெரிய ஒரு தொகையான புறாவோட ரேஸில் கலந்து கொள்ளணும்னு முழு ஆர்வமாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் இறைவன் எந்த அளவுக்கு உதவி செய்கிறாங்க.
நீங்கள் ரீசெண்டாக வெத்தின அல்லது நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்த நாள்ல இருந்து வெத்தின ட்ரொஃபீஸை பற்றி எந்தெந்த கிளப்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, எந்தெந்த கிளப்ல என்னென்ன மாதிரி பொசிஷன் வெண்டிக்கிறீங்க நீங்களோட நேரத்துக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
சொன்னா நான் வந்து முதலாவது கப் கிடைச்சது எங்களோட கிளப் ரேஸ்ல தான், பிஆர்பிஏ ரேஸ்ல அதில் கிடைச்சிது. அதில் வந்து நாங்கள் அந்த நேரம் பிஆர்பிஏல ஒரு இணைந்து நூறு புறாக்கு பத்து, இப்போ நூறு புறா பார்ட்டிசிபேட் பண்ணுனா முதல் பத்துக்கும் கப் கொடுப்போம். அப்படி எந்த புறா வந்து இருபத்தி ரெண்டாவது இடமோ ஞாபகம் இல்லை, மாதிரி அப்படி ஒரு பிளேஸ் வந்து நானூறு சொச்சம் புறாவில். அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அது உங்களுக்கு சொல்லி தேவையில்லை. அதுக்கப்புறம் நொரச்சோலை கிளப்பால அஸ்ஸாம் பிரேயர் வச்சார் ரேஸ். அதுல வந்து சாம்பியன்ல இப்படிதான் பத்தாவதோ ஞாபகம் இல்லை, எத்தனையா வந்தது. அந்த கப்பும் உள்ளுக்குள்ள இருக்குது, அதெல்லாம் கொண்டு போகல. அதுக்கப்புறம் வந்து சில தனிப்பட்ட காரணமா கிளப் ரேஸ் அடிக்கிறத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த வெளி கன்சியரில் அறிமுகமான அப்புறம் கிளப் ரேஸ்ல வெல்றதும் விட எஸ்எல்ஆர்பிஎஃப்ல இருக்கா வென்று காட்டணுன்று. அதுக்கு பிறகு முழுக்க முழுக்க எஸ்எல்ஆர்பிஎஃப்லயே கவனத்தை செலுத்தி எஸ்எல்ஆர்பிஎஃப்ல இப்போ மூணு வருஷமா தொடர்ந்து ரேஸ் அடிச்சுக்கிறேன். அதில் அடித்த முதல் வருஷத்துல எந்த விதமான பிளேஸ்மெண்ட்டும் இல்லை. போன வருஷம் அடித்து அல்ஹம்துலில்லாஹ் இயர்லிங்ல சாம்பியன்ல நாலாவது வந்தேன். இந்த வருஷம் அடித்து யங் பேர்ட்ல எட்டாவது வந்துக்கிறேன்.
இன்ஷால்லா அடுத்த வருஷம் அடிக்கிற ரேஸ்லாம் இதை விட முன்னுக்கு இருக்கிறதுக்காக வேண்டி முயற்சி செய்வேன். நல்லா நாடணும் இன்ஷால்லா.
அஸ்பிரதர், எங்கட நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன மாதிரி ரேஸ் பண்றீங்க, நீங்க எப்படி ரேஸுக்கு ரெடி ஆகுறீங்க, ரேஸை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, என்ன மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி நீங்க ரேஸுக்கு ட்ரெயின் பண்றீங்க, என்ன மெத்தட்ல ரேஸ் பண்றீங்க? ஒவ்வொரு ஃபென்சியர் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சிஸ்டம் வச்சுக்கிறாங்க அவங்களுக்கு. அந்த வகையில நீங்க உங்களோட சிஸ்டத்தை எங்களோட ஃபென்சியர்ஸ் மாதிரிக்காக கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
ரேஸ் பண்ணுற சிஸ்டம் பெருசு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ எங்களுடைய பிஆர்பி கிளப் இருக்கிற நேரம் அதில் ஒரு யாப்பாக அது இருந்தது. எப்படின்னா ஒரு ரேஸ் வைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் நாலு மாதத்துக்கு முன்னுக்கே அந்த ரேஸை வந்து ஃபென்சியருக்கு சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜனவரியில் இருக்கிறேன்னு சொன்னால் ஏப்ரலில் ரேஸ்ன்னு சொல்லிடணும். அப்போ அது எங்களோட பிஆர்பியில் கட்டாயமாக்கப்பட்டு இருந்தது. பிஆர்பிஎல் அட்மின்ல நான் இருந்ததால நான் சொல்கிறேன். அப்போ அந்த இதில் தான் நான் செய்வேன். இப்போ மூணு நாலு மாதத்துக்கு முன்னுக்கு நாங்கள் புறாவை ரெடி பண்ணிடுவோம், பூச்சிக்கெல்லாம் கொடுத்து
சிறகு எல்லாம் பார்த்து இன்னும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு. கொசிங் வந்து இப்படி தான் நமக்கு கொசிங் தான் ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஏன்டா நம்மளோட தொழில் அமைப்பு அப்படி. தொழிலன்னா மறக்கக்கூடாது. நம்மளோட தம்பி ஒரு அளிக்க ராக்கி சாம்பர் மணிலோ அவரும் அவங்களுக்கு தெரிஞ்சிக்கும் இந்தியன் சப்ராஸ் அதுதான். அவங்க ரெண்டு பேரும் தான் கொசிங்க செஞ்சு வருவாங்க. என்ன நம்ம மனித முயற்சி என்ற இல்லை அவங்களோட தான் ஆள் என்ற அடிக்கடி அவங்ககிட்ட சொல்லுவேன், நம்மளோட பிளேஸ்மெண்ட்ல அரைவாசி பங்கு அவங்களுக்கு தான் போகும். அவங்க இல்லாட்டி ட்ரெஸ் இல்லாமல் ரேஸ் அடிக்க இயலாது. அவங்க நம்ம என்ன நமக்குரிய பணமாக கொடுத்தாலும் அவங்க தார அந்த மனித மூலதனம் வந்து அதுக்கு ஈடு எதுவுமே இல்லை. அதே அது அவங்களுக்கு போய் ஜிசாக்குல்லாங்க பெரிய ஒரு நன்றியை சொல்லத்தான் வேணும். ஃபுட்டு வந்து சொன்னால் ஃபுட்டுலாம் வந்து பெருசாக இல்லை. ரிசானாட்ட தான் சாப்பாடு வாங்குறது. ஜெய்டம்மா நிகம்பு ரிசானாட்ட தான் வாங்குது. ஒரு மூணு வருஷமாக அவர்கிட்ட தான் பேசிட்டு வந்தால் சாப்பாடு வாங்கினா அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஒரு புறப்பாடு இல்லை. அவரை சாப்பாடு போட்டு நல்லா என்ன எனக்கே திருப்தியான அளவு பறந்திக்குது. மனசாட்சியான விலையில நல்ல சாப்பாடு சேருவார்.
நீங்க என்ன மாதிரியான அதாவது ரேஸுக்கு வந்து பேட்ஸை வந்து நீங்க என்ன மாதிரியான மோட்டிவேஷன், நிறைய ஃபென்சியர் வந்து மோட்டிவேஷன் சம்பந்தமாக கதைக்கிறாங்க, நீங்க என்ன மாதிரியான மோட்டிவேஷன் பண்றீங்க உங்களோட பேட்ஸை நீங்க ரெடி பண்றீங்க ரேஸுக்கு?
மோட்டிவேஷன் சொன்னால் எந்த மோட்டிவேஷன் சாப்பாடு தான் மோட்டிவேஷன் பண்ணுறது. ஏன்னா இந்த ஜோடி போட்டு செய்கிற அளவுக்கு எல்லாம் நம்மளோட அந்த மெனக்கெடு வந்து குறைவு. அதாவது நம்ம வந்து சாப்பாடால தான் பசியில் வச்சு தான் உள்ளே இருக்கிறது. சில நேரம் வரும், சில நேரம் நிறைய ரேஸில் வந்து உள்ளே வராமலே நிறைய பிளேஸ்மெண்ட் இல்லாமல் போயிட்டு.
பசி வரைக்கும் எந்த முறை தான் இன்ஷா அல்லாஹ் இனி இனி தான் நம்மளும் கொஞ்சம் ஒரு ஃபென்சியராக இப்படியான இன்டர்வியூவில் பார்த்து நல்ல நல்ல ஃபென்சியர் என்ன சொல்கிறாங்களோ அதை சேர்த்து செய்யணும்னு இருக்கிறேன். அதுக்கு இப்படி இன்டர்வியூ ஏற்பாடு செஞ்சு தெரியாத எங்களுக்கு கொஞ்சம் பெரிய வாரமாக அது ஏற்பாடு செஞ்சு ஜெம் டிவிக்கு மனமார்ந்த நன்றியை செலுத்துகிறேன்.
நீங்கள் சொல்லுங்க, இப்போ இந்த ஃபீல்டில் நிறைய ஃபென்சியர் வந்து முன்னுக்கு எங்களோட ஜாயின் ஆக இருக்கிறாங்க, புதிய ஃபென்சியர்ஸ். அது இல்லாமல் நிறைய ஃபென்சியர்ஸ் வந்து இந்த ஃபீல்டை விட்டுட்டு பெய்த்துட்டு திரும்பி வாரதுக்கு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஃபெடப்பாகி பெய்த்திருக்கிறாங்க, இந்த ஃபீல்டு எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நினச்சிட்டு பெய்த்திக்கிறாங்க. இவங்களுக்கு நீங்கள் சொல்ல, அதாவது முன்னுக்கு எங்கள்கிட்ட சேர ஃபென்சியருக்கும் அடுத்த ஃபென்சியருக்கும் நீங்கள் உங்களோட கருத்தை நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? வா இந்த ஃபீல்டுக்கு எப்படி வரலாம், எப்படி வந்தால் இதை கொண்டு தொடர்ந்து போகலாம்ங்கிறத உங்களோட கருத்தை சொல்லுங்க.
இல்லை, இந்த ஃபீல்டு பொறுத்த மட்டும் ஃபெடப் ஆகுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏண்டா நம்ம விரும்பி வந்துட்டு இதில் பிறக்காத அளவு ஒன்றும் இல்லை. இந்த ஃபீல்டில் நிறைய பேர் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் அவங்க வந்து இதை ஒரு பிஸ்னஸ்ங்கிற ரீதியில் வந்தாக தான் இந்த ஃபீல்டை விட்டு இல்லாமல் போயிட்டுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு ஒரு பொழுதுபோக்காக செய்யக்குள்ள நம்மளோட பொழுதுபோக்கால நமக்கு வருமானம் வரணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இது என்ற தனிப்பட்ட கருத்து. அதால் வந்து ஃபெடப்பாகி போனாக்கெல்லாம் வந்து இந்த எக்ஸ்பென்சிவ் அதால் இல்லை என்ற கருத்து இருந்தால் இவங்க வந்து இந்த வியாபார நோக்கத்தோட வந்து வியாபாரம் அவங்களால பண்ணிக்கலாம் போனாக்கோட விட்டுட்டு போனாக்கா நிறைய பேர். புதுசாக வாராக்களுக்கு என்ன சொல்கிறேன்டா, புறா வாங்கக்குள்ள பறந்தவங்ககிட்ட போயிட்டு பறந்த புறாக்களை வாங்குங்க. பெர்ஃபார்ம் பண்ணினவங்ககிட்ட போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணின புறாவை பார்த்து வாங்குனீங்களா ரொம்ப டைம் பெர்ஃபார்ம் பண்ணும். ஐயாயிரம் ஆயிரம் ரூபாண்டுலாம் புறா எடுத்து நாங்களும் அப்படி தான் அடிபட்டு தான் வந்துக்கிறோம். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கிட்ட தேவையில்லாமல் புறா எடுத்து கடைசியில் அதையெல்லாம் சும்மா எல்லாரும் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நல்ல விலையில் எடுத்து வச்சுக்கிறோம். உங்களோட என்னதுங்க பறந்த அதில் பெர்ஃபார்ம் பண்ணுனாக்கிட்ட போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணின புறாக்கள் எடுத்தாங்களா இருந்தால் அவங்களும் இந்த ஃபீல்டில் ஃபைட்டுக்குள்ளே இருப்பாங்க. இந்த வியாபாரம் பண்ணணும்னு நீங்கிறாக்கிட்ட போயிட்டு எடுத்தாங்களா இருந்தால் அவங்க ஃபெடப்பாகி வெளியில தான் போக பார்ப்பாங்க.
இந்த ஸ்போர்ட்ஸை வந்து முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த ஸ்போர்ட்ஸை வந்து இதை விட நல்லா பெட்டராக செஞ்சு போகிறதுக்கு உங்களோட ஐடியா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
இந்த ஸ்போர்ட்ஸை கொண்டு போகிறதுக்கு எந்த ஒரு தனி மனிதனாலையும் தனியே இல்லாது, அது எல்லா ஃபென்சியருமே ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். என்னன்னா அடுத்தது முக்கியமான இது வந்து தான் வெள்ளாட்டிலும் மற்றவ வெல்ற வெற்றில எப்போ ஒருத்தங்க திருப்தி அடைகிறாங்களோ அப்போதான் இந்த ஸ்போர்ட்ஸ் என்ன பொறுத்த மட்டும் முன்னுக்கு வரும். தான் தான் வெட்டணும், தான் தான் உள்ள லாபங்கள்லாம் அடையணும்னு நினைச்சா அது இந்த ஸ்போர்ட்ஸ் பின்னுக்கு தான் போகும். எல்லாரும் வெத்தணும். அப்போ எல்லாரும் வெற்றி எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன கப்புகள் கிடைக்கக்குள்ள அவங்களும் ஆசையில் இதில் வருவாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த புறா ஃபீல்டை பொறுத்த மட்டும் நிலைக்கு இருக்கணும்னா எந்த ஒரு தனி மனிதனாலையும் இயலாது. முழு ஸ்ரீலங்காவில் உள்ள புறா வளர்க்குற புன்சியர் அவ்வளோ பேரும் ஒத்து செஞ்சால் தான் இந்த இது நிலைக்கு நிற்கும். இல்லாட்டி இந்த இது ஸ்ரீலங்கா விட்டு இல்லாமல் தான் போகும்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ஜெம் டிவி நேயர்களுக்காக உங்களோட பொன்னான நேரத்தை தந்து எங்களுக்கு உங்களோட முக்கியமான இன்டர்வியூ தந்ததுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.